கதையை கேட்கும் முன் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மேல் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். சில பெண்களுக்கு நினைத்த வாழ்க்கை கிடைக்கும். ஆனால் அந்த பெண்களுக்கு அது நீடிப்பதில்லை. எனக்கும் அப்படிதான். நான் காதலித்த வாழ்க்கை கிடைத்தது. ஆனால் அந்த வாழ்க்கை எனக்கு நீடிக்கவில்லை. நான் பிரியா, கல்லூரியில் 3ஆம் ஆண்டு படித்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு அப்பா, தங்கை. அப்பா சிறிய கடை ஒன்று வைத்திருக்கின்றார். தங்கை 2ஆம் ஆண்டு கல்லூரி படித்து கொண்டிருக்கின்றாள். என் தங்கை யாரிடமும் பேச மாட்டாள். அவள் மௌனமாகவே இருப்பாள். எங்கள் வீட்டுக்கு செல்ல பெண். அவள் அமைதியான குணம், சாந்தமான முகம். நான் எது பேசினாலும் அவள் எதிர்த்து கூட என்னிடம் பேச மாட்டாள். என்னிடம் எதுவாக இருந்தாலும் அவள் எனக்கு விட்டு கொடுத்து விடுவாள். என் தங்கையை எனக்கு மிகவும் பிடிக்கும். என் படிப்பு முடித்தவுடன் என்னை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று எங்கள் அப்பாவும் அம்மாவும் ஆசைப்பட்டார்கள். எங்கள் அப்பாவின் தங்கை மகனை தான் எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று எங்கள் அப்பா ஆசையாக இருந்தார்கள். அப்பா மட்டுமல்ல, எனக்கு முகிலனை மிகவும் பிடிக்கும். சிறு வயதாக இருக்கின்ற பொழுதே எனக்கு முகிலனை மிகவும் பிடிக்கும். அவனை நான் காதலிக்கின்றேன். என் காதலை எப்போதுமே நான் முகிலனுடன் சொன்னதில்லை. எனக்கு தயக்கமாகவே இருக்கும். ஆனால் முகிலன் தான் எனக்கு கணவன் என்ற பொழுது எனக்கு மனதில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. என் சந்தோஷம் எல்லையற்று சென்றது. சில நாட்களில் திருமணம். வீட்டில் விழாக்கோலம் போல் இருந்தது. எங்கே புடவை வாங்க வேண்டும், எங்கே நகை வாங்க வேண்டும், எந்த மண்டபம் என்று வீட்டில் அனைவரும் பேசிக்கொண்டிருப்பார்கள். முகிலனை காதலித்தேன், கணவனாக அடையப் போகின்றேன் என்ற மகிழ்ச்சி. திருமணமும் நன்றாகவே முடிந்தது. முகிலனின் வீட்டில் அன்போடு என்னை அத்தை வரவேற்றார்கள். அன்று எனக்கு முதலிரவு. பல நாட்கள் கண்ட கனவுகள் நிறைவேறப் போகின்றது என்ற மகிழ்ச்சியுடன் இருந்தேன். முகிலனும் என் அருகில் வந்து அமர்ந்தான். முகிலனை தலை நிமிர்ந்து பார்க்க எனக்கு வெட்கமாகவே இருந்தது. முகிலன் என் கைகளை பிடித்து என்னை பிடித்திருக்கின்றதா என்று கேட்டான். சிறு வயதிலிருந்தே காதலித்ததை நான் மகிழ்ச்சியுடன் அனைத்தையுமே சொன்னேன். அவன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். வெகு நேரம் நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். பின்பு முகிலன் மெதுவாக என் கன்னத்தில் முத்தமிட்டான். முகம் சிவந்து விட்டது. உதடு துடிக்க ஆரம்பித்தது. என் தலையில் சூடிய மல்லிகைப்பூ வாசம் எங்களை மயக்கத்தில் அடைய செய்தது. உதட்டில் முத்தமிட்ட போது என் மேனி சிலுத்தது. என்னை கட்டி அணைத்து கொண்டான். கைகள் இரண்டும் இணைந்தது. உடல் முழுவதும் முத்தங்கள். என் ஆடைகள் அகற்றப்பட்டது. என் முனவல் சத்தம் முகிலனுக்கு மிகவும் பிடித்தது. என் வளையல் ஓசையும் என் காலில் கொலுசின் ஒலியும் எங்களை இன்பங்களை நன்றாகவே கொண்டு சென்றது.
அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் நன்றாகவே முடிந்தது. எனக்கும் புது அனுபவம். பல நாட்கள் கனவு நிறைவேற்றிவிட்டேன். அனைத்தும் முடிந்து விட்டது. எனக்கு உடல் சோர்வும் உடல் வலியும் ஏற்பட்டது. பின்பு என் வேலைகளை நான் பார்க்க ஆரம்பித்தேன். முகிலன் என்னை அன்பாகவும் பாசமாகவும் பார்த்து கொண்டான். எனக்கு அனைத்து தேவைகளும் முகிலனே செய்தான். எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. என் மேல் அதிக காதல் கொண்டிருந்தான். முகிலனின் முழு காதலும் என்னிடமே காட்டினான். இப்படியே சில நாட்கள் நன்றாகவே சென்றது. 3 மாதம் கழித்து நான் கர்ப்பமானேன். வீட்டில் அனைவருக்கும் மகிழ்ச்சி. முகிலனின் மகிழ்ச்சி, தந்தையாக போகின்றோம் என்று. நான் கர்ப்பமாக இருந்தபோது என் தங்கையும் என் குடும்பத்தினரும் பார்த்துவிட்டு சென்றார்கள். நான் தான் என் தங்கையை விடுமுறை முடியட்டும், இங்கு இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டேன். அவளும் தங்கிவிட்டாள். ஏனென்றால் முகிலன் வேலை விஷயமாக அடிக்கடி வெளியூர் சென்று விடுவான். 2-3 நாட்கள் தங்கிவிட்டு வீட்டுக்கு வருவார். இந்த சூழ்நிலையில் தங்கை என் கூட இருந்தால் துணையாக இருக்கட்டும் என்று நினைத்தேன். என் தங்கையும் முகிலனும் அதிகமாக பேசிக்கொள்வதில்லை. என் தங்கையுடன் முகிலன் கேள்வி கேட்டால் மட்டுமே பேசிக்கொள்வாள். என் தங்கையின் குணமும் அப்படித்தான். யாரிடமும் அதிகமாக பேச மாட்டாள். என்னையும் என் தங்கை நன்றாகவே கவனித்து கொண்டாள். பின்பு லீவு முடிந்ததும் என் தங்கையை எங்கள் அப்பா அழைத்து சென்று விட்டார்கள். எனக்கு ஒரு வருடம் கழித்து ஆண் குழந்தை பிறந்தது. அனைவருக்கும் மகிழ்ச்சி. அகிலேஷ் என்று பெயர் வைத்தோம். என் குடும்பம், என் குழந்தை நான் நன்றாகவே பார்த்து கொண்டேன். அன்று காலையில் எங்கள் வீட்டில் தொலைபேசி அழைப்புதல் வந்தது. என் தங்கை யாருடனும் திருமணம் செய்து கொண்டு ஓடிவிட்டாள் என்று. எங்கள் தலையில் இடி விழுந்தது போல் இருந்தது. என் தங்கையா என்று நான் அதிர்ச்சி அடைந்தேன். முகிலனுடன் இதை பற்றி நான் சொன்னதும் காவல்துறைக்கு முகிலன் தகவல் கொடுத்தான். எங்கெல்லாம் தேடினாலும் ஆனால் என் தங்கை கிடைக்கவில்லை. எங்கள் வீட்டில் என் தங்கையின் கடிதம் மட்டும் கிடைத்தது. நான் ஒரு ஆண் மகனை காதலிக்கின்றேன். அவனை தான் நான் திருமணம் செய்து கொள்ளப் போகின்றேன். என்னை யாரும் தேட வேண்டாம். என் வாழ்க்கை நிச்சயம் சந்தோஷமாக இருக்கும். என்னை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம். என்னை மன்னித்து விடுங்கள் என்று எழுதியிருந்தது. அவன் யார் என்னவென்று என் தங்கை கடிதம் எழுதவில்லை. கடிதத்தை பார்த்ததும் காவல்துறையினர் அப்படியே விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். நாங்களும் சில நாட்கள் தேடினோம். ஆனால் எந்த பலனும் இல்லை. என் தங்கை எங்கு வாழ்ந்தாலும் அவள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று விட்டுவிட்டோம். எங்கள் வேலைகளை பார்க்க ஆரம்பித்தோம். நாட்களும் சென்று கொண்டிருந்தது. முகிலனுடன் மாற்றங்கள் ஏற்பட்டது. வேலை நேரமாக 2-3 நாட்கள் வீட்டுக்கு வருவதில்லை.
அதிகம் என்னிடம் பேசுவதில்லை. உடல் சோர்வடைந்து காணப்பட்டார். தொலைபேசி அழைப்புதல் வந்தால் என்னிடம் காட்டாமல் விலகி சென்று பேசுவார். எனக்கு முகிலன் மீது சந்தேகம் ஏற்பட்டது. எந்த பெண்ணிடமோ அவர் பழகி கொண்டு இருக்கின்றார் என்று. இதை பற்றி நான் முகிலனுடன் கேட்டேன். கொஞ்சம் அதிகம் வேலை இருக்கின்றது. நம் மகன் வளர்ந்து கொண்டிருக்கின்றான். அவன் எதிர்காலத்துக்காக நான் அதிகமாக உழைக்கின்றேன். என் மீது சந்தேகம் கொள்ள வேண்டாம் என்று சொன்னதும் எனக்கு நான் செய்த தவறு என்று புரிந்து கொண்டேன். நான் மனதால் காதலித்தவன். நான் அவனை சந்தேகப்பட்டிருக்க கூடாது என்று நினைத்து நான் அவரிடம் மன்னிப்பு கேட்டேன். அவரும் புன்னகையுடன் என்னை அணைத்து கொண்டார். சின்னதாக முத்தங்கள் எனக்கு மிகவும் பிடித்தது. எங்கள் அன்பு இன்னும் அதிகமாக வளர்ந்து சென்றது. நாட்களும் காலங்களும் சென்றது. தினமும் என் மகனை கவனித்தபடி என் வேலைகளில் நான் இருந்தேன். இதற்கு இடையில் என் மனதில் என் தங்கையை அவ்வப்போது நினைவு கொண்டேன். எங்கே இருக்கின்றாள், எப்படி இருக்கின்றாள் என்று நினைத்து கொள்வேன். நாட்கள் இப்படியே சென்று கொண்டிருந்தது. அன்றொரு நாள் நான் பள்ளியில் என் மகனை விட்டுவிட்டு வீடு திரும்பினேன். அப்பொழுது நான் ஒரு அதிர்ச்சியான நிகழ்ச்சி ஒன்று கண்டேன். என் தங்கையை அங்கு நான் பார்த்து விட்டேன். என் தங்கையை பார்த்தவுடன் எனக்கு அதிர்ச்சி வந்துவிட்டது. கையில் ஒரு குழந்தையுடன் சென்று கொண்டிருந்தாள். நான் கவிதா என்று கத்தி கூப்பிட்டேன். அவள் காதில் விழவில்லை. நானும் அவளை பின்தொடர்ந்து சென்றேன். நான் அவளை கண்டதும் எனக்கு மிகவும் சந்தோஷம். கவிதா என்று சொல்லி நான் உள்ளே நுழைந்தேன். அங்கு எனக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. முகிலன் அங்கு கட்டிலில் படுத்திருந்தான். கவிதாவுக்கும் முகிலனுக்கும் என்னை பார்த்ததும் அதிர்ச்சி வந்தது. எனக்கு உலகமே இருண்டு போனது போல் இருந்தது. நான் கோபமாக பேச ஆரம்பித்தேன். அதற்கு முன்னவே முகிலன் நடந்தது என்னவென்று என்னிடம் சொன்னான். பிரியா, எனக்கு சிறு வயதாக இருக்கும் பொழுதே கவிதா மீதுதான் காதல். எங்கள் அப்பா அம்மா கட்டாயத்தால் தான் உன்னை நான் திருமணம் செய்து கொண்டேன். என் மனதில் கவிதாவை என்னால் மறக்க முடியவில்லை. என் மனதையும் நான் மாற்றிக்கொள்ள முடியவில்லை. ஏதோ உன்னிடம் சந்தோஷமாக இருப்பது போல் வாழ்ந்து கொண்டிருந்தேன். முழுமையாக என்னால் மாற்றிக்கொள்ள முடியவில்லை. நான் கவிதாவிடம் இதை பற்றி சொன்னேன். அவளுக்கும் என்மேல் காதல் இருந்தது என்று அப்போதுதான் எனக்கு தெரிந்து கொண்டேன். அவளும் என்னை விட்டு கொடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டாள். அவளை நான் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டால் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் நீ என் மீது அதிக காதல் வைத்திருக்கின்றாய். உன்னிடம் சொல்லவும் எனக்கு தைரியம் வரவில்லை. அவளும் என்னால் விட்டு இருக்க முடியாது என்று சொல்லிவிட்டாள். அதனால் தான் நான் இப்படி ஒரு நாடகத்தை நடித்தேன்.
என்னை மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடு பிரியா என்று கண்களில் கண்ணீருடன் என்னிடம் சொன்னான். எனக்கு கத்தி அழுக வேண்டும் போல் தோன்றியது. என்னிடம் இத்தனை வருடம் அன்பாக என்னிடம் நடித்திருக்கின்றான் என்று எனக்கு கவலையாக இருந்தது. மனம் உடைந்து விட்டது. பித்து பிடித்தவள் போல் ஆகிவிட்டேன். முகிலன் மேல் நான் வைத்த காதல் எனக்கு ஏமாற்றத்தை கொடுத்தது. என் தங்கையும் அமைதியாக இருந்து என்னை ஏமாற்றிவிட்டாள். என் வாழ்க்கை வீணாகிவிட்டதே என்று அவளுக்கு சிறிதளவு கூட கவலை இல்லை. அவள் வாழ்க்கை சந்தோஷம் மட்டுமே அவளுக்கு முக்கியமாக தோன்றியது. இதற்கு மேல் நான் முகிலனுடன் வாழ்வதில் அர்த்தமில்லை என்று நான் முடிவு செய்துவிட்டேன். அவனுக்கு நான் விவாகரத்து கொடுத்து விட்டேன். அப்பா என்னை எவ்வளவோ சமாதானம் செய்தார்கள். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள என்னால் முடியவில்லை. உண்மையான அன்பு இல்லாதவனுடன் வாழ்வது என் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்காது. என் குழந்தையை அழைத்து கொண்டு நான் தனியாக வந்துவிட்டேன். நான் ஒரு தனியார் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தேன். என் வாழ்க்கை ஏமாற்றத்தை அடைந்ததால் பகலும் இரவும் கடுமையாக உழைத்தேன். என் மகனை நன்றாக படிக்க வைத்து அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைத்து கொடுத்தேன். இனி என் வாழ்நாள் முழுவதும் என் மகன்தான் என்று நான் முடிவு செய்துவிட்டேன். என் மகனை நான் திருமணம் செய்து வைத்தேன். குடும்பத்துடன்.